அன்பான வணக்கம், நமஸ்காரம் எல்லாருக்கும். ஆஹ் என்னோட ஃபேஸ்புக் ஆடை பார்த்துட்டு நீங்க அந்த ஆடோட வீடியோ வந்து ஏதோ ஒரு ரீதியில உங்களை வந்து நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு மெசேஜை கொடுத்துருக்கோம். நீங்க தேடுற ஒரு தேடுதலுக்கு உண்டான அந்த விடை அந்த வீடியோல உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதனால தான் நீங்க அந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு என்னோட இந்த ஆட்ல வந்து லைக் போட்டிருக்கீங்க. மேலும் நீங்க சில ஃபார்மேட்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணிருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோடான கோடி நன்றிகள் உங்களுக்கு. அண்ட் நீங்க இந்த ஒரு வீடியோவை பார்த்தே ஆகணும். அப்பதான் நீங்க நெக்ஸ்ட் லெவல் என்ன டிசிஷன் எடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். சரி, என்னோட சில கேள்விகள் இருக்கீங்க. சுகருக்கு மாத்திரை போட்டா சுகர் குணமாகணும். ஆனா சுகர் குணமாகாம கண்ட்ரோல்ல இருக்கு. சில பேருக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு, மாத்திரைகள் கூட்டிட்டு இருக்கு, ஆனா சுகர் குணமான பாடு இல்ல. என்ன காரணமா இருக்கலாம்? சுகர் வந்து ஆக்சுவலி வந்து சுகர் வியாதியோ டயபெட்டிஸோ வந்து ஒரு டிசார்டர். இது டிசீஸ் கிடையாது, இது நோய் கிடையாது, இது முழுக்க முழுக்க ஒரு டிசார்டர். டிசார்டர்னா என்னன்னா ஒரு கோளாறு. இந்த கோளாறை சரியாக்குறதுக்கு நம்ம பலவிதமான ட்ரையல்ஸ் எரர்ஸ் பண்றோம். நம்ம என்ன பண்றோம்னா நிறைய உணவு வகைகள் மாத்துறோம், நிறைய இதெல்லாம் வாங்கி சாப்பிடுறோம், பொடிகள் வாங்கி சாப்பிடுறோம், இதெல்லாம் வாங்கி சி இதுல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. முதல் விஷயம் லைஃப் ஸ்டைல் கரெக்ஷன். ரெண்டாவது சத்தான சுவையான நேர்மையான ஊட்டச்சத்து மிக்க உணவுகள். மூணாவது கிளைசமிக் இண்டெக்ஸ் கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்கிறது. இந்த மூணுத்தையும் புரிஞ்சுக்காம நீங்க சுகர்ல வந்து இறங்குறீங்க, ஒரு சுகர் குணமாக்க இறங்குறீங்கன்னா இது ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல நின்றுட்டு திருப்பி ரிசல்ட் கொடுக்காது. ஸோ ஹாய், என் பேர் Maheshwar Subramani, committed lifestyle coach. Chennai சுற்று வட்டாரத்துல இருக்கிறவங்க, கிருகம்பாக்க பக்கத்துல இருக்கிறவங்க எங்களை பர்சனலா வந்து மீட் பண்ணிட்டு இந்த ப்ரோக்ராம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். தூரத்துல இருக்கிறவங்க ஆன்லைன் மூலமா எங்கள்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம். ஸோ இப்போ நாங்க ஒரு புது முயற்சியில ஒரு லேண்டிங் பேஜ் மூலமாக, ஒரு வெப்சைட் மூலமாக உங்களை அப்ரோச் பண்ணி எங்களோட ப்ராப்பரான ஒரு ஃபார்மல் செட்டப் பில்டப் பண்ணிருக்கோம். ஸோ நீங்க இப்போ கிளிக் பண்ணி வந்திருக்கிறது எங்களோட வெப்சைட் மூலமாக பல தகவல்கள் நீங்க கருத்து கத்துக்கலாம். பிளஸ் இனிமே நாம வந்து சுகருக்கு ஒரு டைப் டூ டயபெட்டிஸ்ல இருந்து ரிவர்ஸ் ஆகி வெளியில வந்தாங்க எழுபத்தாறு டாக்டர்ஸ் எங்க கூட இருக்காங்க. அவங்களோட சேர்த்து டைப் டூ டயபெட்டிஸ்ல இருந்து ரிவர்ஸ் ஆனவங்களோட லைவ் டெஸ்டிமோனியல்ஸோட ஒரு வெபினார், ஒரு ஜூம் செஷன் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த செஷனுக்கு நீங்க குவாலிஃபை ஆகணும், எலிஜிபிள் ஆகணும்னா ஒன் நைன்டி நைன் எங்களோட ஃபீஸை பே பண்ணிட்டு அந்த வெபினாருக்கு நீங்க வந்து என்ரோல் பண்ணலாம். அந்த வெபினார்ல என்ரோல் பண்ண பிறகு உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருக்கு, எங்க கம்யூனிட்டியில நீங்க வந்து இணை விருப்பப்படுறீங்கன்னா அந்த பைசா அந்த வெபினார்ல எடுத்த பைசா வந்து அதுல அட்ஜஸ்ட் ஆயிடும். ஓகே, ஒண்ணு. ரெண்டாவது, சென்னை சுற்றுவட்டாரத்துல இருக்கிறவங்க பர்சனலா வந்து மீட் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு வெபினாருக்கு எல்லாம் டைம் இல்லை, அந்த மாதிரி பல பீப்புள் இருப்பாங்கல்ல, வெபினாருக்கு டைம் இல்லைங்க, ஜூம் செஷன்லாம் வர முடியாது, எனக்கு ரொம்ப பிஸியா இருக்கு, அந்த மாதிரி சொல்றவங்க அவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, ஒரு ஒன் டு ஒன் கன்சல்டேஷனுக்கு நீங்க புக்கிங் பண்ணிக்கலாம். With one time fees, non adjustable, four nine nine, நானூத்தி தொண்ணூத்தி ரூபா பே பண்ணிட்டு ஒன் டைம் ஃபீஸ் கொடுத்து நீங்க வந்து எங்க கூட வந்து ஆன்லைன் மூலமாக பர்சனலா, அதாவது நீங்களும் நானும் டீட்டெயிலா ஒரு டிஸ்கஷன் பண்ணலாம். ஆனா எந்த ஒரு கண்டிஷன்லயும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னன்னா ஃபுல் பாடி பிளட் டெஸ்ட் எடுத்திருக்கணும். அது என்னன்னா lipid profile, liver function, kidney function, H B A one C, fasting B P and thyroid function. இந்த மாதிரி பல டெஸ்ட் வந்து ஃபுல் பாடி செக்அப்ல இருக்கும். எல்லா லேபுமே ரொம்ப மலிவான விலையில பண்றாங்க இன்னைக்கு பேக்கேஜஸ். அது பண்ணிட்டு எங்களை வந்து மீட் பண்ணும்போது ஒரு தீர்வு இமீடியட்டா கிடைக்கும். நாங்க அட்வைஸ் பண்றது என்னன்னா, பிசிக்கலா வரீங்கன்னா கூட சென்னை கிருகம்பாக்கத்துல எங்க சென்டருக்கு எங்க டாக்டர்ஸ் இருக்காங்க, வந்து மீட் பண்ணலாம். இந்த ஃபீஸ் அதுக்கும் உதவும். ஓகே, ஸோ விருப்பப்படுறவங்க பர்சனலா கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு அரிய வாய்ப்பு, உங்க லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி சுகர்ல இருந்து பர்மனண்டா வெளியில வரலாம். நான் எட்டு பத்து வருஷத்துக்கு மேல மாத்திரை போட்டவன், ரெண்டா இருநூத்தி ஐம்பது ரூபாயில மாத்திரை ஸ்டார்ட் ஆனது எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா போய் மாத்திரைகளை நிறுத்தி இன்னைக்கு விடப்பட்டு ப்ராப்பரா இருக்கேன். நான் ஒரு டெஸ்டிமோனியல் என்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பத்தோரு பேருக்கு நான் ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கேன். அதுல பல பேரோட லைவ் டெஸ்டிமோனியல் வீடியோஸ் நான் காட்டுவேன். சில பேர் இந்த வெபினார்ல லைவா வருவாங்க. கட்டாயமா உங்க லைஃப் ஸ்டைலே மாத்தி உங்களோட லைஃப் ஃபர்தர் வேண்டி சுகர் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கைக்கு மாற்றுவதான வழி எங்க கிட்ட இருக்கு. சீரியஸா இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்கன்னா மட்டும் இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ண பிறகு, பேமெண்ட் பண்ண பிறகு நம்ம ஃபர்தர் டிஸ்கஸ் பண்ணுவோம். எதுக்கு பேமெண்ட், எதுக்கு ஃப்ரீ வெபினார்? உலகம் பூரா ஃப்ரீயா கொடுக்குறாங்கல்ல, நீங்களும் டைம் எடுக்க மாட்டீங்க, இந்த வெபினார்ல நீங்க கவனிக்கவே மாட்டீங்க. இதுவே நீங்க ஒன் நைன்டி நைன் நீங்க ஃபீஸை பே பண்ணும்போது டைமுக்கு வருவீங்க, கவனிப்பீங்க. நான் கொடுக்க போற value it might be more than nineteen thousand nine ninety nine, அந்த அளவுக்கு வேல்யூ இருக்கு அந்த வெபினார்ல. நீங்க அதை பார்க்கும் போது அதை புரியும். So when you pay money you stand committed. So கமிட்டடா இருக்கிறவங்க மட்டும் வந்தா போதும், எங்களுக்கு அது போருங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் தப்பான கருத்துக்கள் எல்லாம் எழுதுவீங்க, அது நீங்க வளர்ந்தது அப்படின்னு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நாங்க தீர்வு கொடுக்குறோம். ஆனா எங்க வெபினார்ல யார் வராங்களோ அவங்களுக்கு தான் வந்து ப்ராப்பரான தீர்வு கிடைக்கும். ஸோ வாழ்த்துக்கள், வணக்கம், thank you very much, great day, bye.